அரசர் அந்தப்புரத்தில் நுழைந்தார். அங்கு ராணியின் முன்பு ஓர் அழகி ஆடிக்கொண்டிருந்தாள். தேவதாசி குலத்தைச் சார்ந்த அந்த பெண்ணை பார்த்ததும் அரசனுக்கு அவள் மீது மோகம் உண்டாயிற்று. உடனே அரசன் அந்த அழகியின் வீட்டிற்கு அன்று இரவு வருவதாக கூறி விருந்து ஏற்பாடு செய்ய சொல்கிறார். தேவதாசி குலத்தில் பிறந்தாலும் அவள் கற்புடனே வாழ்ந்து வருகிறாள். இதை கேட்ட அந்த தேவதாசிக்கு வேதனை தாங்க முடியவில்லை. இறைவனிடம் மன்றாடுகிறாள். அவர் உள்ளத்தில் ஓர் எண்ணம் உதயமானது. அவளே சென்று விருந்தமுது அனைத்தும் தயார் செய்கிறாள். அரசன் வந்ததும் முதலில் இலை வைத்து உணவுகளை அவளே பரிமாறுகிறாள். இலையில் முதலில் வண்ண வண்ண இனிப்புகள் வைக்கப்பட்டன. அதை அரசர் ஒவ்வொன்றாக சுவைத்தார். 7 வண்ணங்களில் இருந்த இனிப்புகள், ஆனால் சுவை ஒன்றே. இதை அந்த பெண்ணிடம் அரசன் கேட்க, ஆம் அரசே, இதுபோல்தான் பெண்களும், வண்ணங்கள்தான் வேறு, உடல் வாகுதான் வேறு, இன்பம் ஒன்றுதான் என்கிறார். இதை கேட்ட அரசன் தம் தவறுணர்ந்து அரண்மனைக்கு சென்று அரசியிடம் மன்னிப்பு கேட்கிறார்.